அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நம்மவர்கள் அனைவருக்கும் தமிழ் வேங்கையின் தெய்வ வணக்கம். கடந்த 10 மாத காலமாக என்னுடைய யூடியூப் பதிவு எதுவும் வெளிவராத சூழலில் இப்போது மீண்டும் இந்த யூடியூப் பதிவின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். மீண்டும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு எதற்காக, இப்போது எதற்காக அவசியம் என்றால், நம்முடைய சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவர்கள் எந்த விதமான ஆன்மீக சன்மார்க்க மெய்யியல் கோட்பாடு எதுவும் இல்லாமல் வள்ளல் பெருமானார் வகுத்த நெறிகளுக்கு மாறாக இன்றைக்கு ஆளுக்கு ஒரு திசையிலே சென்று கொண்டிருக்கின்ற ஒரு அவலச்சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்த மாதம் 2025 டிசம்பர் மாதம் வள்ளலார் சர்வதேச மாநாடு 2025 என்கின்ற பெயரிலே தமிழக அரசு சென்னையில் ஒரு மாநாட்டை கூட்ட இருக்கின்றார்கள். அதற்கான ஏற்பாடுகளும் நடந்து கொண்டு வருகின்றன. இப்படி ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்கின்ற தமிழக அரசு சன்மார்க்க அறிஞர் பெருமக்கள் அப்படி இருக்கின்ற யாரையும் அழைக்காமல், சன்மார்க்க சங்கத்தவர்களை கலந்து ஆலோசிக்காமல் அவர்களாகவே முடிவெடுத்து ஒரு மாநாட்டை அறிவித்திருக்கிறார்கள். அந்த மாநாடு குறித்து திட்டமிடுவதற்கு மட்டும் சன்மார்க்க சங்கத்தினுடைய பிரதிநிதிகள், அதாவது குறிப்பாக தலைமைச் சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் ஒரு சிலரை அழைத்து அதிலே கலந்து முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன என்பது குறித்து அரசாங்கம் இதுவரைக்கும் வெளியிடவில்லை. கலந்து கொண்ட சன்மார்க்க சங்கத்தவர்கள், தலைமைச் சங்க நிர்வாகிகள் உட்பட இதுவரைக்கும் யாரும் வெளியிடவில்லை. ஆனால் மாநாட்டுக்கு வாங்க என்று மட்டும் இப்போது உறுப்பினர் படிவத்தை நிரப்பிக்கொண்டு யார் யாரெல்லாம் வருகின்றீர்கள் என்கின்ற கருத்தை அறிந்து ஆள் சேர்க்கின்ற பணி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது ஒன்றும் தவறில்லை. ஒரு மாநாடு நடக்க வேண்டியதுதான். வள்ளலாருடைய கருத்துக்கள், அவருடைய கொள்கை சித்தாந்தங்கள் உலக அளவிலே பரப்ப வேண்டிய அரசாங்கம் அந்த காரியத்தை செய்வதில் நாம் வரவேற்கின்றோம். அதற்காக முன்னெடுத்த முதலமைச்சரையும் நாம் இந்த நேரத்தில் பாராட்டுகின்றோம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற சன்மார்க்க சங்கத்தவர்கள் இந்த மாநாட்டிலே நாங்கள் சன்மார்க்க சங்கத்தவர்கள் இந்தந்த கோரிக்கைகள் எல்லாம் முன்வைத்து கடந்த காலங்களிலே எங்களுடைய சன்மார்க்க சங்கத்தவர்கள் விவாதித்திருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள், மனு கொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் இந்த மாநாட்டிலே நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒரு மனு அளித்திருக்கலாம், அது குறித்து விவாதித்திருக்கலாம். ஆனால் இது பற்றி எந்த விதமான கருத்தும் இதுவரைக்கும் வெளிவரவில்லை. மாறாக நம்முடைய தலைமைச் சங்கத்தினுடைய அதனுடைய தலைவராக தற்போது இருந்து கொண்டிருக்கின்ற ஐயா நம்முடைய ஈரோடு அருள் நாகலிங்கம் அவர்கள் கூட அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருப்பார் என்று நான் நினைக்கின்றேன் அந்த ஆலோசனை கூட்டத்தில். ஆனால் இதுவரைக்கும் இந்த நம்முடைய சன்மார்க்க சங்கத்தவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக வடலூர் நகரம் ஒரு புனித நகரமாக வர வேண்டும். புனித நகரம் என்பதை விட அங்க மதுக்கடைகள், மாமிச கடைகள் எல்லாம் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை 10 ஆண்டுகளாக வைத்துக் கொண்டிருக்கிறோம், மிக நெடுங்காலமாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் ஆட்சி செய்துகின்ற எந்த அரசும், இதற்கு முந்தைய அரசும் சரி, இப்ப இருக்கிறவங்களும் சரி, யாரும் அதை காதில் போட்டுக் கொள்ளவில்லை. ஆனா இப்போ ஒரு மாநாடு நடத்துகின்ற அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்ற தமிழக அரசோடு நெருக்கமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சன்மார்க்க சங்கத்தவர்கள் அதையெல்லாம் கோரிக்கையாக வைத்திருக்க வேண்டும். அப்படி வச்சாதான் சன்மார்க்க சங்கத்தவர்கள் பங்கு பெறுவார்கள். அந்த மாநாட்டை நாங்கள் வெற்றி பெறச் செய்வோம், அந்த மாநாட்டில் நாங்கள் மகிழ்ச்சியாக திரளாக வந்து கலந்து கொள்வோம் என்று சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்பதற்காக தமிழக முதல்வர் அவர்கள் 100 கோடி ரூபாய் ஒரு பெரும் தொகையை ஒதுக்கி இருக்கிறார். நாம் எல்லோரும் அதை பாராட்டுகிறோம். யாரும் நான் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நாங்கள் போட்டிருக்கும் போது கூட என்ன சொல்லியிருக்கிறோம் என்றால், சர்வதேச மையத்தை நாங்கள் வரவேற்கிறோம், ஆனா அது வடலூர் பெருவெளிக்குள் வராமல் மற்ற இடத்துல தள்ளி தான் நம்ம கட்ட சொல்றோமே தவிர சர்வதேச மையம் எந்த இடத்துலையும் வரக்கூடாது என்பது நம்முடைய நோக்கம் அல்ல. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கின்ற நான் அதை தெளிவாக அந்த மனுவில் குறிப்பிருக்கின்றேன். இது ஒரு முக்கியமான செய்தி. இந்த கோரிக்கையும் நம்முடைய அருள் நாகலிங்கம் ஐயா அவர்கள் முதல்வருடைய கவனத்திற்கு, அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்க வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் அவர்கள் அப்படி செய்யவில்லை. அதற்கு மாறாக அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த ஆளுங்கட்சி தரப்போடு நெருக்கமாக இருக்கின்ற ஒரு போக்கை, ஒரு விளம்பரத்தனமான ஒரு போக்கை பாத்தீங்கன்னா, நான் வந்து அமைச்சரோட, முதலமைச்சருடைய மைத்தனரோட எல்லாம் நான் நெருக்கமா இருக்கிறேன் பாருங்கன்ற அந்த ஒரு துணி தான் இதுல தெரியுதே தவிர, சரி நெருக்கமா இருந்தாவது சன்மார்க்க சங்கத்துக்கு சன்மார்க்கத்துக்கு ஏதாவது சாதிச்சு கொடுப்பாங்களான்னு பார்த்தா அப்படி ஒரு நிலையும் அங்க எதுவும் இல்லை. அப்போ ஒரு விளம்பரத்தனமான தனக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்குதுங்கிறத காட்டிக்கிறதாக மட்டும்தான் இது ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது. இந்த போக்கு மாறணும். சன்மார்க்கத்துக்கு குறிப்பா வந்து ஒரு தலைமைச் சங்கம்னு வச்சிருக்காரு. தலைமைச் சங்கங்கிறது எனக்கு தொடக்கத்திலிருந்தே உடன்பாடு இல்லைங்கிறத நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். ஏன் எதுக்காக சொல்லியிருக்கிறேன்னா, அது 1865 Vallalar தோற்றுவித்தது மட்டும்தான் தலைமைச் சங்கம். இது தலைமை சங்கம் நீங்க போட்டுக்கிட்டே தப்பு. இது குறித்து நான் அடுத்த காணொலி காட்சி பதிவுல நான் விரிவா இதை பத்தி சொல்றேன். இப்ப சங்கம் குறித்து நான் இங்க பேச விரும்பல, இந்த மாநாடுகள் குறித்து தான் நான் இப்ப பேச விரும்புறேன். அதே மாதிரி இப்ப தென்மண்டல மாநாடுன்னு ஒருத்தர் அறிவிச்சிருக்கிறாரு. அந்த மாநாட்டிலே நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்னன்னு இது வரைக்கும் அவங்களும் சொல்லல. முதல்ல தென்மண்டல மாநாடுன்னு போடுறதே முதல்ல தவறு. அது என்ன தென்மண்டலம் அப்படின்னா, இங்க வடக்கு போடுற வடலூர்ல இருக்கிறதெல்லாம் வடக்கு மண்டலம்னு போட்டுக்கிறோமா? சென்னையில நடக்க போற மாநாட்டு வடக்கு மண்டல மாநாடுன்னு சொல்றோமா? கிழக்கு பகுதியில போட்டா அது கிழக்கு மண்டலம், மேற்கு மண்டலத்து பகுதியில போட்டா மேற்கு மண்டலம்னு சொல்றோமா? திருச்சியில போட்டா மத்திய மண்டலம்னு சொல்றோமா? அப்படிலாம் எங்கேயும் இல்லை. இந்த சன்மார்க்கத்துல நிலத்தின் அடிப்படையில, மாவட்டத்தின் அடிப்படையில, சங்கத்தின் அடிப்படையில கூறு போடுற வேலையை முதல்ல கூடாது. அப்படி ஒரு மாநாட்டுக்கு பேரே அவங்க வச்சிருக்க கூடாது. மாநாடு எங்க வேணாலும் நடக்கட்டும், அது சன்மார்க்க மாநாடு, அவ்வளவுதான். அதுக்கு வந்து தென்மண்டல மாநாடுங்கிற பேரே முதல்ல பொருத்தம் இல்லாததான் அது. அந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்னங்கிறத இது வரைக்கும் அவங்க எதுவும் சொல்லவே இல்லை. ஆனா அந்த மாநாட்டினுடைய செயல்பாட்டாளர்களுடைய சிந்தனை என்னவா இருக்குதுங்கிறத அவங்களுடைய முகநூல் பதிவுல நமக்கு நல்லா தெரியுது. அதுல ஒரு பதிவு அவங்க போடுறாங்க. அவர் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா சங்கங்களுக்கும் போயிட்டு நேரடியாக அழைப்பு கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது ஒரு இடத்துக்கு போறாங்க. எல்லா இடத்துக்கும் போனதை விரிவா யாரை சந்திச்சோம், எத்தனை பேர் போனோம், என்ன ஊர்ல போனோங்கிறத போட்டோ எல்லாம் போடுறாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் ரகசியமா ஒரு செய்தி வெளியிடுறாங்க. அது என்ன வெளியிடுறாங்கன்னா, நாங்க ஒரு ஊருக்கு போனோம், ஒரு சங்கத்தினுடைய நிர்வாகி பார்த்தோம், அந்த சங்கத்தின் நிர்வாகியை ஒரு கிறிஸ்தவன் அடிச்சு விட்டான் அப்படின்னு அந்த சங்கத்தின் நிர்வாகி என்கிட்ட சொல்லி ஆதங்கப்பட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இது ஏன் இப்படி சொல்றாரு? அதாவது இந்த சம்பவம் ஒரு கிறிஸ்தவரால் ஒரு சன்மார்க்கி தாக்கப்பட்டார் அப்படிங்கிற செய்தி ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த, மத சிறுபான்மை சேர்ந்த ஒருத்தன் ஒரு பெரும்பான்மை சமூகத்தின் மீது கை வச்சுட்டான் அப்படிங்கிற செய்தியை அவர் போக்கஸ் பண்றார். இதன் மூலமாக ஒரு மத உணர்ச்சியை தூண்டுறார். அது சன்மார்க்க அன்பர்கள்ட்ட தூண்டுகின்ற முயற்சியை அவர் மேற்கொள்கிறார்.
அவர் தன்னை அறியாமலே ஒரு மத உணர்ச்சிக்கு ஆட்பட்டவராக இருக்கிறதுனாலதான் அப்படி எழுத முடியும். சரி, ஒருவேளை இந்த சம்பவமே உண்மையான சம்பவமாக இருக்கின்ற பட்சத்தில் இவர் எல்லாத்தையும் வரிஞ்சுக்கிட்டு எழுதுகின்ற அந்த நபரு உண்மையிலே அப்படி பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கிட்ட நீங்க என்ன சொல்லிருக்கணும்? எந்த ஊருக்கு போனீங்க, யாரை பார்த்தீங்க, அந்த நபர் எந்த நபரால் தாக்கப்பட்டாரு, தாக்கப்பட்டவருடைய பேர் என்ன, தாக்கியவர் பேர் என்ன, இதுக்கு என்ன நிவாரணம், இது வந்து காவல் நிலையத்துக்கு பதிவு செய்யப்பட்டதா, வழக்காக புகார் அளிக்கப்பட்டதா, இது மாதிரியான முன்னெடுப்புகள் எதுவும் சொல்லாம இப்படி முகநூல்ல போகின்ற போக்குல இப்படி எழுதுவது என்பது இது வந்து ஒரு மதவெறியை தூண்டுகின்ற ஒரு செயல். நம்மை அறியாமலே நம் மத உணர்ச்சிக்கு ஆட்பட்டிருக்கிறோம். மதமான பேய் பிடியாதிருத்தல் வேண்டும்னு வள்ளல் பெருமானார் சொல்றாரு. ஆனா உள்ளுக்குள்ள வெளியில வெள்ளை ஆடை போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ள ஒரு மத உணர்ச்சி சிந்தனையோட செயல்படுவதுங்கிறது சன்மார்க்கத்துக்கு அழகில்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும் மாநாடு நடத்துறவங்க. அதுக்கு அடுத்ததா அதே மாநாடு நடத்துகின்ற அன்பர் இன்னொரு பதிவுல எழுதுறாரு. இன்னொரு பதிவுல என்ன எழுதுறாருன்னா, இந்த சைவ மடங்கள் எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற மடங்கள்லாம் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வச்சுக்கிட்டு சொத்து சுகங்களை வச்சுக்கிட்டு ஆண்டு அனுபவிச்சுட்டு வராங்க. இவங்களெல்லாம் அந்த சொத்துக்களை முழுக்க நீங்க வந்து பறிமுதல் பண்ணி அரசு கட்டுப்பாட்டுல எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வடலூர்ல இருக்கிற அது இடத்த, வள்ளலார் இடத்த அரசாங்கம் எடுத்துக்கிட்டதை தப்புன்னு சொல்றாங்க. அதே நேரத்துல சைவ மடாதிபதிகள் இருக்கிற சொத்துக்களை பூரா அரசு எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. இது என்ன முரண்பாடு? சரி, ஒருவேளை வந்து சைவ மடாதிபதி எல்லாம் வந்து சுகபோகமா வாழறாங்க, சொத்துக்களை அனுபவிக்கிறாங்க, இதெல்லாம் அரசாங்கத்துக்கிட்ட கொண்டுட்டு போகணும், அரசு கட்டுப்பாட்டுல கொடுக்கணும்னு சொல்ற நீங்க ஏன் வந்து அதே மாதிரி சங்கர மடத்தை நீங்க எடுக்கணும்னு நீங்க சொல்ல வேண்டியதானே? ஈஷா யோகாவை பறிமுதல் செய்ய வேண்டியது சொல்ல வேண்டியதானே? எத்தனை இடங்கள்ல அவங்க வந்து அரசாங்க இடத்த வனத்துறைக்கு சொந்தமான இடங்கள் எல்லாம் ஆக்கிரமிச்சு கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதையெல்லாம் நீங்க கேள்வி எழுப்ப வேண்டியதானே? ஆக உங்களுக்கு என்னன்னா, எங்களுடைய விரலையும் எடுத்து எங்க கண்ணுல குத்துற மாதிரி நீங்க சைவ மடங்கள் மேல கையை வைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இந்த மாநாடு சைவத்துக்கு எதிராக நடக்குது, சைவ மடாதிபதிகளுக்கு எதிராக நடக்குதா அப்படின்னா நீங்க எல்லாத்தையும் எல்லாம் எதிர்க்கணும். இப்ப நீங்க மதத்துக்கு எதிராகவும் பேசணும், சமயத்துக்கு எதிராகவும் பேசணும், சன்மார்க்கத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல பேசணும். அப்படி ஒரு நிலைப்பாட்டு எடுக்க போறீங்களாங்கிறது எனக்கு தெரியல. அப்ப நீங்க எதிர்த்தா எல்லாரையும் இல்லை எதிர்க்கணும். அது என்ன சைவ சமயத்தவர் அவங்க மேல கையை வச்சா உங்களுக்கு எந்த சிக்கலும் வராது, சங்கர மடத்து மேல கையை வச்சா உங்களுக்கு சிக்கல் வரும், உங்களுக்கு ஒரு கருத்து அப்படி எதிர்கருத்து சொன்னா பிரச்சனை வரும்னு தானே நீங்க பயந்துகிட்டு பேசுறீங்க. அப்ப இது நியாயமா? அப்ப உங்களுடைய மாநாட்டினுடைய நோக்கம் என்னவாக இருக்குங்கிறத இந்த நடவடிக்கை, இந்த ஒருங்கிணைக்கின்ற முயற்சியிலே உங்களுக்கு தெரிய வருது. அப்ப இது மாநாடு என்னமா இருக்கணும், யாரை நீங்க அழைக்க போறீங்க, அங்க வந்து என்ன மாதிரியான தீர்மானத்தை நீங்க கொண்டு வர போறீங்கன்றதெல்லாம் நீங்க முன்னாடியே நீங்க சொல்லாம சொல்றீங்கிறது தெரிய வருது. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, அக்டோபர் 5 கடந்து முடிந்த அக்டோபர் 5ஆம் தேதி நம்முடைய ஆளுநர் மாளிகையில அதுக்கான விழா எடுக்கிறாங்க. வள்ளல் பெருமானார் தெளிவாக சொல்றார், கடவுள் ஒருவரே, அவரே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர், ஜோதி வடிவில தான் வழிபடுறதை நம்ம இப்பெல்லாம் சொல்றோம், அதை புரிஞ்சுக்கிறோம். ஆனா ஆளுநர் மாளிகையில ஜோதி வழிபாட்டுக்கு மாறாக எந்த ஜோதி வழிபாட்டை அறிமுகம் செய்தாரோ வள்ளலார், அவருக்கு சிலை வச்சு சிலை வழிபாட்டை அங்க முன்னிலைப்படுத்துறாங்க. அதுக்கு நம்ம சன்மார்க்க அன்பர்கள் அதையெல்லாம் இன்னும் கொஞ்சம் பேர், ஏன்னா அதுவும் ஒரு அரசு தரப்பு தானே, அது ஒரு மாநில அரசுக்கு மாற்றாக மத்திய அரசினுடைய ஆதரவோடு நடக்கக்கூடிய ஒரு துறை அது. அப்ப இவங்க திமுக அரசாங்கத்துக்கு பிடிக்காதவங்க எல்லாம் போய் அந்த பக்கம் போய் சேர்ந்துக்கிறது. இப்ப இது எல்லாமே சன்மார்க்க சங்கங்கள் எல்லாமே ஒரு ஒரு பின்னணியில தான் இங்க எல்லாம் திரள்றாங்க. ஒரு பக்கம் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆப்போசிட்டான ஒரு மாநாடு, இன்னொரு பக்கம் மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு எதிராக ஒரு நிலைப்பாடு, இன்னொரு பக்கம் இது மாநில அரசுக்கு ஆதரவானது. ஆனா யாருமே வள்ளல் பெருமானார் வகுத்த கொள்கைக்கு வள்ளலார் பின்னாடிக்கு போகாம, நீங்க யோசிச்சு பாருங்களேன், வள்ளலாரை உயர்த்தி பிடிக்காமல், வள்ளலார் பின்னாடி செல்லாமல், வள்ளலார் வகுத்த கொள்கைக்கு நோக்கி முன்னேறாமல் இவங்க எல்லாமே தங்களுடைய உணர்வுகளை எந்தெந்த மாதிரி வெளிப்படுத்தணுமோ அந்தந்த மாதிரி வெளிப்படுத்திக்கிட்டு ஆளுக்கு ஒரு திசையில சென்றுகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆளுநர் மாளிகையில ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க. அதாவது வள்ளலாருடைய எழுதிய, வள்ளல் பெருமானார் எழுதிய ஆறாம் திருமுறை. அந்த ஆறாம் திருமுறை புத்தகத்தை வெளியிடுற காட்சியை பார்க்கிறேன். அட்டைப்படம் காவி நிறத்துல இருக்கு. ஏன் சொல்றேன்னா, கவர்னர் என்ன சொல்றாரு, வள்ளலாரே வந்து ஒரு சனாதனி தான் அப்படின்னு சொல்றவரு ஆறாம் திருமுறை எப்படி வெளியிடுவாரு? காவி நேரத்துலதான் வெளியிடுவார். அதையும் எந்த சன்மார்க்க அன்பர்களும் இது வரைக்கும் எந்த விதமான விமர்சனமும் செய்யல. இப்படி ஒரு கூட்டம் தஞ்சாவூர்ல ஒரு அரசியல் இயக்கம் எங்ககிட்ட வாங்க, நாங்க தான் முன்னெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் ஆள் சன்மார்க்கிகளை பிடிக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா அடுத்த மாசம் ஒரு கூட்டம் சென்னையில நடக்க போகுது. அதுக்கு செயற்குழு கூட்டம்னு சொல்றாங்க. செயற்குழு கூட்டம்னா ஒரு அமைப்பு இருந்தா தானே முதல்ல செயற்குழு பொதுக்குழுலாம் இருக்கும். எனக்கு ஒரு அழைப்பு வருது, வாங்க ஐயா அந்த கூட்டத்துக்கு வாங்க, நீங்க எல்லாம் அவசியம் வந்து கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லி. என்ன அமைப்புன்னு கேக்குறான். அமைப்பா இனிமேதான் என் அமைப்பை உருவாக்கணும்ன்றாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இனிமேதான் அமைப்பை உருவாக்கணும்னா அப்புறம் எதுக்கு அது செயற்குழு கூட்டம்னு சொல்றீங்க? முதற்கட்ட ஆலோசனை கூட்டம் தானே சொல்லணும்னு கேட்டா, இல்லைங்க அப்படி ஒரு பேர் வச்சுட்டாங்க அப்படின்னு அவர் பூசி மொழுகிறார். எப்படி செயல்படுறதுன்னே தெரியாமலேயே ஆட்கள் பிடிக்கிற வேலையில அவங்கவுங்க பண்றாங்க. மத அரசியல் பண்றவங்க, அப்புறம் வெவ்வேறு அரசியல் நிலைப்பாட்டுல இருக்கிறவங்க, அசைவ உணவுகளை சாப்பிடுகின்றவர்கள் தான் இவங்க எல்லாம். இவங்க பின்னாடிலாம் நம்ம சன்மார்க்க அன்பர்கள் கூட்டமா போயிட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான நோக்கம் என்னன்னா, வலுவாக இருக்க வேண்டிய தலைமைச் சங்கம் சரியாக இல்லை. நான் ஆரம்பத்திலே அருள்நாகலிங்க ஐயாட்ட திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்த ஒரு கோரிக்கை என்னன்னா, செயல்படுறீங்க, உங்க மேல நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்கு. இந்த விமர்சனங்கள் எல்லாம் தாண்டி நீங்க ஒரு சரியான ஒரு உருப்படியான ஒரு காரியத்தை பண்றதா இருந்தா முதல்ல தலைமைச் சங்கங்கிறத கலைச்சிருங்க. அதை கலைச்சிட்டு நீங்க தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கங்களை ஒருங்கிணைத்த ஒரு கூட்டமைப்பா நீங்க உருவாக்குங்க. ஏற்கனவே உங்களுக்கு வேலை செஞ்ச அனுபவங்கள் இருக்கு, பல சன்மார்க்க சங்கங்களோட ஒரு நல்ல தொடர்பு இருக்கு. அப்படி உருவாக்கி வள்ளலார் வகுத்த சன்மார்க்க கொள்கையை முன்னெடுத்து போட்டு போகக்கூடிய ஒரு வேலையை நீங்க சரியா செஞ்சீங்கன்னா ஒரு ஒற்றை சங்கமாக நம்முடைய சங்கங்கள் நிற்கும். ஏன்னா பகுதி அளவில் அங்கங்க வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் எல்லோரும் ஒரு குடையின் கீழ் வருவார்கள். நம்ம பல நாட்கள் பல ஆண்டுகள் சொல்லிட்டு இருக்கிறோம். இதை வந்து அவர் காதிலே வாங்கி கொள்ளாம ஆளுங்கட்சியினுடைய பிரதிநிதியாக இருந்து மட்டுமே செயல்படக்கூடிய ஒரு செயல் திட்டத்தை அவர் வகுத்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதனால சன்மார்க்க சங்கத்தவர்களுடைய நடவடிக்கைங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுல வந்து என்னுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும், நான் எந்த இடத்துக்கு போவேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா இப்ப புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது நம்ம இப்ப அருள்நாகலிங்க ஐயா தலைமையிலான இந்த வடலூர் தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் தான் தலைமை சங்கமா, அல்லது வள்ளல் பெருமானார் வகுத்த சங்கம் தான் தலைமை சங்கமா, தாய் சங்கமா அப்படிங்கிறத குறித்து என்னுடைய அடுத்த விரிவான ஒரு காட்சி பதிவில் நான் வெளியிடுகின்றேன். நன்றி, வணக்கம்.